தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதாவது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு ஒரு முழு காட்டையுமே அது அழித்து விடும். அது மட்டுமல்ல, அந்த நெருப்பில் அகப்பட்ட எந்த பொருளாக இருந்தாலும் அதை அது முற்றிலும் அழித்து நாசமாக்கிவிடும். அதை போலவே மனிதர்களாகிய நம்முடைய வாழ்க்கையும் இருக்கிறது. நம்மிடத்தில் அளவுக்கு அதிகமான காமம், அளவுக்கு அதிகமான கோபம், அளவுக்கு அதிகமான பொருளாசைகள், இன்னும் பலவிதமான இச்சைகள், துர்க்குணம், பொறாமை போன்ற இன்னும் அளவுக்கு அதிகமான கபடு, சூது, இந்த மாதிரியான குணங்கள் நம்மிடம் இருக்கும்போது அது நம்முடைய வாழ்க்கையை மொத்தமாக அழித்துவிடும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது, தேவையில்லாமல் பணத்துக்காக பலரை ஏமாற்றுவது, தான் செய்யும் தொழிலுக்கு துரோகம் பண்ணுவது, இப்படி அநேக பிரச்சனைகள். இதெல்லாமே கொழுந்து விட்டு எரியும் நெருப்பை போன்ற அது நம் வாழ்க்கையை அழித்து நாசமாக்கிவிடும். பாருங்கள், இரண்டாவது வகையில் நம்ம வீட்டில் ஸ்டவ்வில் எரியிற நெருப்பு அது மீடியம் ஃப்ளேமில் எரிஞ்சிட்ருக்கும், ஒரு குறைந்தபட்ச ஒரு ஹீட்டு. அது எதற்கு பயன்படும் என்றால் உணவு சமைக்க பயன்படும். அதை போல் அநேகருடைய வாழ்க்கை எல்லா விதத்திலேயும் ஒரு மிதமான ஒரு போக்கு, குடும்பம் ஒரு நல்லறமாக இருக்கும், அவர்கள் வீட்டுக்கும் நாட்டுக்கும் பிரயோஜனமாக இருப்பார்கள், எல்லா விஷயத்திலேயும் அளவாக ஈடுபடுவார்கள். அப்படியாக இருக்கும். அது குடும்பம், குழந்தை குட்டிக பெற்றுக்கொண்டு அவர்கள் ஒரு சாதாரண ஒரு நார்மலான லைஃபை வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். மூன்றாவது விதம் என்னவென்றால் தீபத்தில் எரியக்கூடிய நெருப்பு போன்றது. அப்படி ஒரு வாழ்க்கை உண்டு. அதாவது தீபத்தில் எரியக்கூடிய நெருப்பு பார்த்திங்கன்னா மிகவும் சின்னதாக இருக்கும். ஒரு தீபம் வீட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது, இல்லை ஒரு மெழுகுவர்த்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதனுடைய நெருப்பு மிகவும் சிறியதாக இருக்கும். ஆனால் பாருங்கள், அதற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கும். அது ஒரு தெய்வீகத்தோடு வெளிப்படும், அதில் ஒரு தெய்வீகம் தெரியும். அது அங்கே எங்கேயும் அலைக்கழிக்காது.
அது எந்த பொருளையும் எரிப்பதற்காக பயன்படக்கூடிய நெருப்பு அல்ல. அது. அது மிகவும் சிறியதாக இருந்தாலும் அது ஒரு தெய்வீகத்தின் அடையாளம். அதை போல சிலர் தங்களுக்குள்ளேயே தாங்களே நிறைவாக, திருப்திகரமாக, மிகவும் மகிழ்ச்சியாக காணப்படுவார்கள். எதிலுமே அளவுக்கு அதிகமான நாட்டங்களை கொடுத்து எதிலையுமே அதிக ஈடுபாடு பற்றுகளை வைத்து அவர்கள் வாழ மாட்டார்கள். ஒரு ஒரு தெளிந்த நீரோடை போன்ற அவர்கள் வாழ்க்கை இருக்கும். ஒரு பற்றற்ற ஒரு வாழ்க்கை இருக்கும். குடும்பமாக இருந்தாலும் உலகமாக இருந்தாலும் மற்ற எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு பற்றற்ற நிலை அவர்களிடத்தில் காணப்படும். அவர்கள் உள்ளத்திற்குள் மிகுந்த ஒரு சமாதானமும் மிகுந்த ஒரு மன மகிழ்ச்சியும் ஒரு அதாவது அவர்கள் ஒரு தெளிந்த நிலையில் காணப்படுவார்கள். அவர்கள்தான் தீபத்தில் எரியும் நெருப்பை போன்ற ஒரு மெல்லிய மெல்லிய ஒரு வெளிச்சத்தோடு கலந்த ஒரு சிறு நெருப்பை போன்றவர்கள். அவர்கள் மனம் எந்த சூழலிலும் சஞ்சலம் அடையாது. நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் உயர்வு வந்தாலும் தாழ்வு வந்தாலும் இரண்டையும் ஏற்றுக்கொண்டு இரண்டுக்கும் அப்பால் நின்று அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு திறன் பெற்றதாக அதை காணப்படும். ஆம் சகோதரர்களே, நமக்கு இந்த கடைசியில் சொல்லப்பட்டதான அப்படிப்பட்ட உள்ளம்தான் தேவை. அதற்கு நமக்கு தேவை நம்மை நாம் கவனித்து நம்மை நாம் உணர்ந்து கொள்ளுதல். நாம் நம்மை உணர்ந்து கொள்ளும் பொழுது, உலகையும் மற்றவர்களையும் உணர்ந்து கொள்ளலாம். மிக எளிதாக உணர்ந்து கொள்ளலாம். முதலாவது நாம் நம்மை பார்க்க வேண்டும். நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல், நம்முடைய மனது, நம்முடைய சிந்தனைகளை சீர்திருத்தி கொள்ள முயல வேண்டும். நம்மை நாம் சீர்படுத்தும் போது உலகமே சீர்பட்டதாக நமக்கு காணப்படும். மஞ்சக்காமாலக்காரன் கண்ணனுக்கு பார்க்குறதெல்லாம் மஞ்சளாக தெரியுமாமா. அதே போல் முதலாவது நம்மை நாம் குணப்படுத்த வேண்டும். சகோதரர்களே, நம்முடைய உள்ளத்தை நாம் சீர்படுத்த வேண்டும். அப்பொழுது எல்லாம் சீர்பட்டு காணப்படும். பாருங்க, ஒருத்தர் வெளிநாடெல்லாம் போய் சுற்றினாராமா. அவர் போகாத நாடே இல்லையாமா. அப்படியெல்லாம் சுற்றி வந்தவருக்கு எந்த விதத்துலேயும் ஒரு மன நிறைவோ திருப்தியோ சந்தோஷமோ ஏற்படவில்லை. ஆனால் அவர் தன் வீட்டுக்கு வந்து தன் வீட்டு வாசப்படியின் ஓரத்தில் இருந்த ஒரு சிறு புல்லின் மீது அமர்ந்து இருந்த ஒரு சின்ன துளி பனி, அந்த பனியை அவர் உற்று பார்க்கும் பொழுது அதில் சூரியனும் வானமும் இந்த பரந்து விரிந்த அந்த அண்டமுமே தெரிகிறது.
அதை பார்த்த உடனே அவருக்கு ஞானம் வந்து விட்டது. ஆடடா, இந்த ஒரு சின்ன ஒரு துளியிலே இவ்வளோ பெரிய வானமும் இவ்வளோ பெரிய சூரியனும் தெரிகிறது, நாம் இதை பார்க்க மிகவும் தாமதித்து விட்டோம் என்று. அதுக்கு என்ன அர்த்தம் என்றால், பாருங்கள், சின்ன அந்த ஒரு துளிதான் பனி, அது தூய்மையாக இருந்த பட்சத்தினால் அதில் சூரியனே பிரதிபலிக்க முடிந்தது. இவ்வளோ பெரிய வானமே அதில் பிரதிபலிக்கின்றது. அதே போல தான் சகோதரர்களே, நாம் நிம்மதியை தேடி அங்கே இங்கே எங்கும் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த கோயிலுக்கு, அந்த மலைக்கு, இந்த மலைக்கு, அந்த புஸ்தகத்தை படிக்கிறது, அந்த சாமியாரை பார்க்கறது, அப்படி இப்படின்னு பல விதங்களை நாம் அலைகிறோம். அங்கே எங்கேயுமே நிம்மதியும் சாந்தமும் மனசாந்தமும் கிடைப்பதில்லை. நம்முடைய உள்ளம் தெளிந்த அந்த கண்ணாடி போல, தெளிந்த அந்த பனித்துளியை போல தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் அதிலே தெய்வீகம் வெளிப்படும். சூரியன் எப்படி அந்த சின்ன பனித்துளியிலே வெளிப்பட்டதோ அதே போல் நம்முடைய இருதயத்துக்குள் தெய்வீகம் வெளிப்படும், ஆனந்தம் வெளிப்படும், சமாதானம் வெளிப்படும், மகத்துவங்கள் வெளிப்பட துவங்கும். நாம் அதை உணர்வோம், மற்றவர்களுக்கு உணர்த்துவோம். ஆகையால் நம்முடைய உள்ளத்தை நாம் சீர்படுத்த வேண்டும். ராமகிருஷ்ணர் சொல்கிறார், உள்ளம் என்னும் தனியறையில் கள்ளமிருத்தல் கூடாது என்று சொல்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் மாறாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் உங்களுக்கு பங்கு இல்லை என்று. கபடற்ற இருதயம் வேண்டும் சகோதரர்களே. ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. ஆவியில் எளிமை என்றால் உள்ளத்தில் எளிமை வேண்டும், வாழ்க்கையில் எளிமை வேண்டும், பேச்சில் எளிமை வேண்டும், நடை உடை பாவனை அத்தனைவற்றிலும் எளிமை வேண்டும், ஒரு யதார்த்தம் வேண்டும். நமக்கு இன்றைக்கு மத வெறி பிடித்து விடக்கூடாது. நான் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருக்கலாம், எந்த தெய்வத்தையும் நான் வழிபடலாம், ஆனால் அது மட்டுமே சரியான பாதை என்று ஒரு ஒரு வெறி, மத யானைக்கு மதம் பிடித்த மாதிரி அப்படி ஒரு மதம் நமக்கு பிடித்து விடக்கூடாது. பாருங்கள், கடவுள் என்ற அந்த சத்தியம், அந்த பரம்பொருள் எந்த ஒரு மதத்துக்கும் உரியதல்ல, எந்த ஒரு வேதத்துக்கும் உரியதல்ல. சத்தியம் ஒன்றுதான், கடவுள் ஒருவர்தான். அவரை அடைவதற்கு பல வழிகள் உண்டு.
தூய்மையான இருதயம்தான் ஒரே நமக்கு வேண்டியது. தூய்மையான இருதயம் எங்கே இருக்கிறதோ அங்குதான் கடவுள் வெளிப்படுவார். சகோதரர்களே, எந்த மதத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கலாம், இருதயத்தில் தூய்மை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆகையால் நம்மை நாம் சீர்தூக்கி பார்ப்போம், நம்முடைய நடைகளை சீர்படுத்துவோம், சத்தியத்தை அறிந்து சத்தியத்தை நாம் வெளிப்படுத்துவோம். முதலாவது நாம் உணர வேண்டும். அப்போதான் நாம் அதை உண்மையாக பின்பற்ற முடியும், வெளிப்படுத்த முடியும். நன்றி.